இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம். மீண்டும் மற்றொரு Nijakkan நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். பாதிக்கப்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீள கட்டியெழுப்பும் பணிகளுக்கு முதற்கட்டமாக பத்தாயிரத்து இருநூற்று தொண்ணூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஒதுக்கப்பட்ட இந்நிதியில் வடமாகாணத்துக்கு ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்ட பேரழிவுக்கு பின்னர் அரசாங்கம் மேற்கொண்டு வரும் புனருத்தாரண பணிகள் பற்றி விளக்கமளித்த அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, பேரழிவிலிருந்து மக்களை மீட்பதற்கான பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. இப்பணிகளுக்கு உள்நாட்டிலிருந்து மட்டுமன்றி வெளிநாட்டுகளிலிருந்தும் உதவிகள் கிடைத்து வருகின்றன. இப்பணிகளுக்கு முதற்கட்டமாக பத்தாயிரத்து இருநூற்று தொண்ணூறு மில்லியன் ரூபாவை ஜனாதிபதி முதற்கட்டமாக ஒதுக்கியுள்ளார். இந்நிதியில் வடமாகாணத்துக்கு சுமார் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டு மில்லியன் ரூபாவை ஜனாதிபதி வழங்கியிருக்கின்றார். ஒதுக்கப்பட்ட நிதிகள் சகல மாவட்டங்களதும் செயலாளர்களின் கண்காணிப்பில் பங்கிடப்பட உள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளின் விவரங்கள் சரியாக பெறப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் இந்த நிதி பகிர்ந்தளிக்கப்படும். வடமாகாணத்தை பொறுத்தவரையில் அதிக பாதிப்புக்குள்ளான மன்னார் மாவட்டத்திற்கே அதிக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இம்மாவட்டத்துக்கு விசேடமாக தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று யாழ் மாவட்டத்துக்கு முன்னூற்று அறுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாவும், கிளிநொச்சி மாவட்டத்துக்கு இருநூற்று ஆறு மில்லியன் ரூபாவும், முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு நூற்று எண்பத்து ஒன்பது மில்லியன் ரூபாவும், வவுனியா மாவட்டத்திற்கு நூற்று ஐம்பத்தி எட்டு மில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஏனைய மாவட்டங்களின் பாதிப்பு மற்றும் தேவைகளின் அடிப்படையில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இது தவிர அனர்த்த நிவாரண நிதியை பெற்றுக் கொடுப்பதற்கான கோரிக்கைகள் மாகாண சபைகளிடமும் விடுக்கப்பட்டும் இருக்கின்றன.
இதனூடாக பெறப்படும் நிதிகளும் பயனுள்ள வகையில் பங்கீடு செய்யப்படும். வட மாகாணத்தில் உயிரிழப்புகள் குறைவாக இருந்தாலும் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. விவசாயம் மற்றும் பண்ணை வளர்ப்புகள் அதிகமான பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளன. இதன் முழுமையான புள்ளி விவரங்கள் இறுதி செய்யப்படவில்லை. மன்னார் மாவட்டத்தில் மட்டும் சுமார் பதினைந்தாயிரம் கால்நடைகள் இறந்திருக்கலாம். முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களின் தரவுகள் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. இவ்வாறான நிலையில்தான் எதிர்க்கட்சிகள் தமது குறுகிய அரசியல் சுய லாபத்திற்காக செயற்படுகின்றார்கள். அனர்த்த நிலைமையை காரணம் காட்டி ஆட்சியை கவிழ்த்து விடலாம் என ஒரு கூட்டமும், ஆட்சியை எம்மிடம் தாருங்கள் என இன்னொரு கூட்டமும் அலைமோதுகின்றன. மக்கள் நலன்களை சிந்திக்காமல் அதிகார மோகத்தில் இவர்கள் திரிகின்றார்கள். பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வரும் நிலையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தம் அரசாங்கத்துக்கு சவாலான விடயமாக இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டெடுப்பதற்கு அரசாங்கம் எந்த சவாலையும் ஏற்க தயாராக இருக்கின்றது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இப்படியிருக்க சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்று எண்பத்து ஆறாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்திருக்கின்றது. மேலும் காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை முன்னூற்று நாற்பத்தி ஒன்று எனவும் தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. அவர்களில் பெரும்பாலானோர் கண்டி மற்றும் நுவரெலியாவைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. பேரிடர் குறித்து அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. மோசமான இந்த பேரழிவின் போது மாவட்டங்களில் ஐந்து லட்சத்து பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி இரண்டு குடும்பங்கள் கடுமையான வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து முன்னூற்று மூன்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளதாகவும் ஐம்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தி ஒன்பது வீடுகள் பகுதியளவு சேதமடைந்தும் இருக்கின்றன. வடக்கு மாகாணத்தில் மன்னார் கடுமையான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கு ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்பாளர்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் உணவு, மருத்துவ உதவி மற்றும் தற்காலிக தங்குமிடம் வழங்க அவசரகால மீட்பு குழுக்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயற்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. இவையொருபுறம் இருக்க, அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர்களாக நியமிப்பதற்கு தடையாக இருந்த நீதிமன்ற வழக்கு நிறைவடைந்துள்ள நிலையில் விரைவில் பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில் வயதெல்லை திருத்தம் செய்யப்பட்டு பரீட்சையை நடத்தி பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு விரைவான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார்.
நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தனசூரிய ஆராய்ச்சி எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த பிரதமர், அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர்களாக நியமிக்க முடியும். அந்த வகையில் நாட்டில் மாகாண பாடசாலைகளில் நிலவும் தமிழ், சிங்கள, ஆங்கில மொழி மூல ஆசிரியர் வெற்றிடங்களுக்காக அரசு சேவையில் உள்ள பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்வதற்கான போட்டி பரீட்சையை இடைநிறுத்தி இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த நீதிமன்ற வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதுடன் அது தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் நாற்பது வயது என்ற உச்ச வயது எல்லையை நாற்பத்தைந்தாக இந்த சந்தர்ப்பத்திற்கு மட்டும் செல்லுபடியாகும் விதத்தில் அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டும் இருக்கின்றது. உயர் நீதிமன்ற வழக்கு நிறைவடைந்துள்ள நிலையில் தற்போது மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ள வழக்கின் இறுதி தீர்ப்பு இதுவரை வழங்கப்படாத நிலையில் இதுவரை பரீட்சையை நடத்துவதற்கு முடியாத நிலையே காணப்பட்டது. அந்த வகையில் நீதிமன்றத்தினால் வழங்கப்படும் உத்தரவுகளுக்கு இணங்க இலங்கை ஆசிரியர் சேவையில் அவர்களை இணைத்துக் கொள்ளும் வகையில் பாடசாலைகளில் உள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் அரசாங்க சேவையில் உள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்களையும் ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு அனுமதியை பெற்றுக் கொள்வதற்கான அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கு கடந்த அக்டோபர் இருபத்தி ஆறாம் திகதி அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த தீர்மானம் தொடர்பில் மீண்டும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு விடயங்களை அறிவித்ததன் பின்னர் மேன்முறையீட்டு நீதிமன்ற வழக்கு கடந்த மாதம் இருபதாம் திகதி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த வகையில் உயர் நீதிமன்றம் வழங்கியுள்ள வழக்கு தீர்ப்பின்படி அரசு சேவையில் உள்ள பட்டதாரிகள் மற்றும் அரசு சேவையில் இல்லாத பட்டதாரிகளையும் வயதெல்லையை நிர்ணயம் செய்து ஆசிரிய சேவையில் இணைத்துக் கொள்வதற்கான வயதெல்லையை நிர்ணயம் செய்து தனித்தனியாக பரீட்சைகளை நடத்தி நிலவும் வெற்றிடங்களுக்காக ஆசிரியர் சேவையில் மூன்றாம் தரத்தில் இணைத்துக் கொள்வதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் எதிர்காலத்தில் வயதெல்லையை திருத்தம் செய்து பரீட்சையை நடத்தி ஆசிரியர் சேவையில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு பட்டதாரிகளை இணைத்துக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிரதமர் தெரிவித்திருந்தார். இப்படியிருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.